கிட்னியில் கல் வந்தா கொஞ்சம் நல்ல மாரடைப்பும் வருமாமே, என்ன அறிகுறி வச்சு கண்டுபிடிக்கலாம்? நம்ம உடம்புடைய உறுப்புகள் ஒவ்வொன்றுக்கும் ஏதோ ஒரு வகையில ஒன்னோடு ஒண்ணு தொடர்பு இருக்கு. நம்ம உடம்புடைய சீரான இயக்கத்திற்கு இந்த தொடர்பு முக்கியமானதா இருக்கு. இதுல இதயத்துக்கும் சிறுநீரகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புனா ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இதய நோய் பாதிப்பு இருக்க ஒருத்தவங்களுக்கு நாள்பட்ட குணப்படுத்த முடியாத சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதி வர்றது கவலை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. அதே மாதிரி சிறுநீரக சம்பந்தப்பட்ட வியாதி இருக்க ஒருத்தவங்களுக்கு இதய நோய் வர்றதுக்கு வழிவகை இருக்கு. ஸோ சிறுநீரகம் இதய சம்பந்தப்பட்ட நோய் இருக்கவங்க ரொம்ப எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வோடையும் இருக்கணும். நோய் சம்பந்தப்பட்ட அறிகுறிகள் தென்படுறப்ப உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய டாக்டர் கிட்ட போயிட்டு தக்க நடவடிக்கைகள் எடுக்கிறது மூலமா நோயுடைய பாதிப்பை குறைக்கலாம். இதயத்திற்கும் சிறுநீரகத்திற்கும் என்ன தொடர்பு? இதயம் உடம்புடைய மற்ற பாகங்களுக்கு ஆக்சிஜனை ரத்தத்து வழியா செலுத்துது. சிறுநீரகம் ரத்தத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், தேவையில்லாத உப்பு சத்துக்கள், திரவங்களை நீக்கி சுத்திகரிப்பு செய்யுது. ஸோ இதுல ஒண்ணுல ஏற்படக்கூடிய பாதிப்பு இன்னொன்று பெருமளவுல தாக்கத்தை ஏற்படுத்துது. மருத்துவ அறிஞர்களுடைய கருத்துப்படி இந்த ரீசன்னால இதயமும் சிறுநீரக நோயும் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புடையதா இருக்கு. ஒன்று, கடுமையான இதய செயலிழப்பு உள்ள ஒருத்தவருடைய சிறுநீரகம் கடுமையா பாதிப்படையுது. இரண்டு, நாள்பட்ட இதய செயலிழப்பு பெரும்பாலும் நீண்ட கால சிறுநீரக நோய் ஏற்பட வழிவகை செய்யுது. மூன்று, சிறுநீரகத்துடைய செயல்பாடுகள் சீர்குலைறப்போ கடுமையான இதய செயலிழப்பு ஒருத்தவங்களுக்கு ஏற்படுது. நான்கு, கடுமையான சிறுநீரக பாதிப்பு இருக்கவங்களுக்கு கெரோனரி தமன இதய இதய செயலிழப்பு, இதய அழுத நோய் இதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஐந்து, நீரிழிவு இல்லைன்னா லூப்பஸ் மாதிரி பல உறுப்புகளை பாதிக்கக்கூடிய பல மருத்துவ பிரச்சனை எப்பவுமே இதய சிறுநீரக சம்பவத்தோடவையா இருக்கு. இந்த நோய் இருக்கவங்க இதயம் சிறுநீரகம் ரெண்டுமே கடுமையா பாதிப்புக்கு உள்ளாகுது. இரண்டும் பாதிக்கப்பட்டால் ஒருத்தவங்களுக்கு இதயம் சிறுநீரகம் அப்படின்னு ரெண்டு உறுப்புகளுமே பாதிக்கப்படுறது ரொம்பவே ஆபத்தானதுல ஒண்ணு அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லைங்க. நாள்பட்ட இதய பாதிப்பு இருக்க ஒருத்தவங்களுக்கு சிறுநீரக தொற்றால தன்னுடைய வாழ்நாளை முடிக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் இறந்துடுறாங்கன்னு புள்ளி விவரத்தில் சொல்லப்படுது. அதே டைம் நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வரக்கூடிய இதய செயலிழப்பால அவங்க தன்னுடைய பாதி வாழ்க்கையில பாதியை இறந்து போயிடுறாங்க அப்படின்றது ரொம்ப கவலை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னதான் பல்வேறு வழிகளை இதய செயலிழப்பும் சிறுநீரக பாதிப்பும் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்பு கொண்டிருந்தா கூட அதை பத்தி சரியான புரிந்துணர்வு மக்கள்கிட்ட இப்போ இல்லை. இப்போ பெருகி இருக்கக்கூடிய உயர்ந்த மருத்துவ தரத்தோட உதவியோட இந்த பாதிப்புகளை சிறந்த முறையில கண்காணிக்கிறது மூலமா கட்டுக்குள்ள வைக்கலாம். இதய செயலிழப்பும் சிறுநீரகமும். இதய செயலிழப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட எந்த விதமான இதய நோய்களாலும் ஏற்படக்கூடிய ஒரு மருத்துவ நிலை தான். பல்வேறு வழிகளை இதய செயலிழப்பானது ஒருத்தவங்க சிறுநீரகத்தை பாதிக்குது. பின்வரக்கூடிய முக்கியமான பாதிப்புகள் அதுல இருக்கு.
ஒருத்தவங்க இதய துடிப்பு குறைஞ்சு காணப்படும். நாள்பட்ட இதய செயலிழப்பால ஒருத்தவங்க இதயத்துடைய ரத்தத்தை மற்ற பாகங்களுக்கு உந்தக்கூடிய திறன் வலுவிழக்குது. ஸோ இந்த பாதிப்பு இருக்கவங்களுக்கு இதயத்தால உந்தப்படக்கூடிய ரத்த அழுத்தம் குறையும். இதனால சிறுநீரகத்துக்கு குறைஞ்ச அளவு ரத்தம் போறதுனால சிறுநீரகம் வடிகட்டப்படுது, ரத்தத்துடைய அளவு குறையுது. சிறுநீரகத்துக்கு எந்த வேலையும் இல்லாம செயல்பாடு முடங்கி நலிந்து போகுது. ஹார்மோன் உப்பு நீருடைய அளவு கட்டுப்படுத்தாம போறதுனால உடம்புல தண்ணி உப்பு அளவு அதிகரிக்குது. ஸோ ரத்தம் வந்து உடம்புடைய மற்ற முக்கியமான பாகங்களுக்கு ரொம்ப வேகமாக குறுகிய காலத்தில் ரத்தத்தை செலுத்துது. கொஞ்ச காலம் இது பெரிய பிரச்சனையா இல்லாம இருக்கலாம். ஆனா சில காலத்துக்கு அப்புறமா இந்த நரம்பியல் ஹார்மோன் மாற்றங்கள் மூலமா வீக்கம், இதய துடிப்பு மேலும் குறைறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறுநீரக நரம்புகள் அதிகரிக்கக்கூடிய அழுத்தம். இதய செயலிழப்பால உண்டாகக்கூடிய குறைந்த இதய துடிப்பால சிறுநீரகத்தை செயல்படுத்தக்கூடிய நரம்புகள் அழுத்தம் அதிகரிக்குது. இதன் மூலமா சிறுநீரகத்துக்கு ரத்தத்தை சுத்திகரிக்கிறது கடினமான செயலாகிறதுனால சிறுநீரக பாதிப்பு மோசமாகுது. சிறுநீரக பாதிப்பால் இதயம் எவ்வாறு பாதிக்கப்படும்? சிறுநீரக பாதிப்பு மூலமாகவும் பெரும்பாலும் இதய பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரியான பாதிப்பு பொதுவாக ரெண்டு முக்கிய வழிகளை வருது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பால பொதுவாக ஒருத்தவங்க உடம்புல உப்பு ஏனைய திரவங்கள் தேங்கிடுது. இது இதயத்துல குறிப்பிடத்தக்க சிரமத்தை ஏற்படுத்துது. ஒருத்தவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு இதய பாதிப்பு இருக்கிறப்போ அவங்களுடைய கெரோனரி இதய நோய் இல்லைன்னா இதய வால்வு நோய், இதய தசை நோய் இந்த மாதிரி நோய்கள் இருக்க ஒருத்தவங்களுக்கு உடல் திரவ அளவு அதிகரிக்கிறதுனால இதயத்துடைய செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சம் தான் நலிவடைந்து காலப்போக்கில் நிரந்தர இதய செயலிழப்பு வருது. இது சிறிது சிறிதா ஒருத்தவங்களை பாதிச்சு கடைசியில அவங்க உயிரையும் பறிக்குது. இரண்டாவதா நாள்பட்ட சிறுநீரக நோய், கெரோனரி இதய நோய். இது உண்டாகிறதுக்கு முக்கியமான ஆபத்து காரணி இன்னொருத்தவங்களுக்கு ஏற்கனவே கெரோனரி இதய நோய் இருக்க பட்சத்துல அந்த நோயுடைய அறிகுறி மேலும் மோசமாகுது. சிறுநீரக நோய் இல்லாம கெரோனரி இதய நோய் மட்டும் இருக்கக்கூடிய மனுஷங்களை விட கெரோனரி இதய நோய் மற்றும் நீண்ட கால சிறுநீரக நோயால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு மோசமான அறிகுறிகளும் மோசமான விளைவுகளும் வருது. ரெண்டு நோயும் ஒருத்தவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க உடல்நலம் வெகுவா பாதிப்படையுது. சிறுநீரக பாதிப்பால் ஏற்படும் கெரோனரி தமன நோய். நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு கெரோனரி தமன நோய் வர்றதை தவிர்க்க முடியாத ஒன்று. இது மாதிரி சிறுநீரக பாதிப்பு இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு கெரோனரி தமன நோய் ஏற்படுறதுக்கு முக்கியமான ரெண்டு ரீசன் இருக்கு. பெரும்பாலும் மக்கள்கிட்ட நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுல நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு இருக்க ஒருத்தவங்களுக்கு நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு இல்லை இன்னொருத்தவங்களுக்கும் கெரோனரி தமன நோய் வர்றதுக்கு துரிதப்படுத்தக்கூடிய காரணியா சில பழக்க வழக்கங்கள் இருக்கு. இதுல புகைப்பிடிக்கிறது, நீரிழிவு, அதிக கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தம், அமைதியான வாழ்க்கை இல்லாமை, வயோதிகம் இதெல்லாம் அடங்குது. ஸோ சிறுநீரக பாதிப்பு இருக்கக்கூடிய ஒருத்தவங்க மேற்கூறிய பழக்க வழக்கங்கள்லேருந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்கிறது நல்லது. நீண்ட கால சிறுநீரக நோய் பாதிப்பு ஒன்று மட்டும்தான் ஒருத்தவங்களுக்கு கரோனரி தமன நோய் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறுநீரக சம்பந்தப்பட்ட பாதிப்பு இந்த அபாயத்தை பல வழிமுறைகளில் அதிகரிக்குது. நாள்பட்ட சிறுநீரக பாதிப்போடு தொடர்புடைய மற்ற இரத்த வளர்சிதை மாற்ற இயல்புகளோட அபாயத்தை அதிகரிக்குது. இதுல அசாதாரண கால்சியம் வளர்சிதை மாற்றம், இரத்த சோகை, நாள்பட்ட அலர்ஜி நிலை, ஊட்டச்சத்து குறைபாடு, உயர்த்தப்பட்ட இரத்த புரத அளவு இதெல்லாம் முக்கியமாகுது.
எவ்வாறு பாதுகாப்பது? சிறுநீரகமும் இதயமும் ஒண்ணுக்குள்ள நெருங்கி தொடர்பு கொண்டிருக்கிறதுனால ஒண்ணுல வரக்கூடிய பாதிப்பு இன்னொரு உறுப்புலையும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ இதுல ஒரு பாதிப்பு ஏற்படுறப்ப உடனடியாக டாக்டர் கிட்ட போய் இன்னொரு உறுப்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் தடுக்கிறதுக்கு நடவடிக்கைகளை எடுக்கணும். தக்க மருத்துவ நடவடிக்கை ஒன்று மூலமா இதுக்கு சிறந்த தீர்வளிக்க முடியும். இதய பாதிப்பு என்ன செய்ய வேண்டும்? உங்களுக்கு இதய பாதிப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு மேலே சொன்ன சிறுநீரக பாதிப்பும் இருக்கும். ஸோ சிறுநீரக பாதிப்பு ஏற்படாமல் சிறந்த முறையில் தடுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து இதய நோய்க்கு தக்க மருத்துவ நடவடிக்கை எடுக்கிறது. குறிப்பிட்ட இதய நோயான கெரோனரி தமன நோய், இதய வாழ்வு நோய், கார்டியோமைத்ரோபதி இல்லைனா வேறு எந்த ஒரு வகையான இதய நோயை குணப்படுத்தக்கூடிய மருத்துவத்தை மட்டும் பார்க்காம இதயத்தை வலுப்படுத்துறதுக்கான சிறந்த சிகிச்சையும் சேர்த்தே பார்க்கணுங்க. நீரிழிவு, உயர்ந்த கொழுப்பு, உயர் ரத்த அழுத்தத்தை தீவிரமாக குணப்படுத்துறது, நல்ல உடல்நிலையை பேணி காக்கிறது, புகைப்பிடிக்காம இருக்கிறது, ஏராளமான உடற்பயிற்சிகளை டெய்லி செய்யறது மூலமா இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்கலாம். சிறுநீரக பாதிப்பு என்ன செய்ய வேண்டும்? நம்ம மேலே ஏற்கனவே பார்த்தபடி சிறுநீரக பாதிப்பு இருக்கக்கூடிய ஒருத்தவங்களுக்கு கெரோனரி தமன நோய் பாதிப்பு ரொம்ப ஈஸியாக வருது. ஸோ உங்களுக்கு வந்து சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் மேலே சொல்லப்பட்ட எல்லா இதய நோய் சம்மந்தப்பட்ட அறிகுறி காரணிகளையும் கட்டுக்குள்ள வைக்கணும். மருத்துவர் கருத்துப்படி யாருக்காவது நாள்பட்ட சிறுநீரக பாதிப்பு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஸ்டாடின் மருந்து கொடுக்கறது மூலமா இதய பாதிப்பை கட்டுக்குள்ள வைக்கலாம். இருந்துச்சுன்னா ஆபத்தான கட்டத்தை நெருங்குறப்போ தடுப்பு ஆஸ்பிரின் மருந்து கொடுக்கலாம். என்ன தொடர்பு? சிறுநீரக பாதிப்பில் ஒருத்தவங்களுக்கு இதய சம்மந்தப்பட்ட நோய் வர்றதுக்கு ஏராளமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இதய பாதிப்பு இருக்கவங்களுக்கு ஏராளமான சிறுநீரக சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வர்றதுக்கும் வழிவகை இருக்கு. ஸோ ஒருத்தவங்களுக்கு இந்த ரெண்டு உடல் பாதிப்புகளை ஏதாவது ஒன்றில் பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த பாதிப்பை மட்டும் குணப்படுத்துறத முழு கவனத்தை செலுத்தாம மற்ற முக்கியமான உடல் உறுப்புகளை பாதுகாக்க என்னெல்லாம் மருத்துவ ரீதியாக செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு நோயுடைய பாதிப்பை குறைச்சிக்க முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.